ஏழைங்க, படிக்காதவங்க நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. இப்போ ஐஎம்இ நம்பர் கொடுத்தா தொலைஞ்சு போன செல்ஃபோன் கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்கிறீங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தா பதிவு பண்ணுறது இல்லைன்னு ஒரு புகார் இருக்குது.
இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப ஃபியூ ப்ராப்ளம். இப்போ என்னென்னா, யாருமே காவல் நிலையத்துக்கே வர தேவையில்லை. இந்த சைபர் குற்றங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் குற்றம் நடந்துருச்சு அப்படின்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இந்த நம்பரை வந்து இந்தியாவில் எந்த மூலையிலேருந்து வேணாலும் நீங்கள் கால் பண்ணி இம்மிடியேட்டாக உங்களோட மொபைல் ஃபோன் தொலைஞ்சிருச்சுனாலும் சரி, இல்லை உங்களை யாராச்சும் உங்கள் மொபைல் வழியாவோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு இணைய குற்றங்கள் மூலமாக உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னு சரி, நீங்கள் இம்மிடியேட்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன லாங்குவேஜில் பேசினாலும் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதுக்குன்னு ஒரு தனி டெடிகேட்டட் ஒரு சோர்ஸே வந்து இருக்குது. அவங்க உங்களோட ப்ராப்ளம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் உங்கள் மொபைல் ஃபோன் தொலைஞ்சுன்னா ஐஎம்இ நம்பரை பிளாக் பண்ணிடுவாங்க. உங்கள் அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் போயிருந்துச்சு அப்படின்னா யார் அக்கௌண்ட்டுக்கு போச்சோ அந்த அக்கௌண்ட்டவே ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய நடவடிக்கைகளை இம்மிடியேட்டாக வந்து எடுத்துருவாங்க. அதுக்கு யாரும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வர வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இது வந்து படிக்காத மக்களுக்கு. படித்தவங்க இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதையும் பண்ணலாம். இல்லை சைபர் கிரைம் ரிப்போர்ட்டிங் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு தனி வெப்சைட்டே இருக்குது. அந்த இடத்துல உட்காந்த இடத்துல இருந்தும் அதை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட நம்மளோட சிசிடிஎன்எஸ் வெப்சைட் இருக்குது, நீங்கள் அதில் போயும் பண்ணலாம். இது எல்லாத்தையும் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டேஷன் வந்தால் போதும். இல்லை நீங்கள் ஸ்டேஷனே வரலனாலும் கூட பரவாயில்ல, நீங்கள் உங்களோட அந்த பதிவு பண்ண குற்றங்கள் வந்து அடுத்த நிமிஷமே எங்களுக்கு வந்து வெப்சைட்டில் தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதை நாங்கள் எவ்ரி டூ ஹவர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். உங்களோட கம்ப்ளைண்ட்டை இமீடியட்டாக நாங்கள் அக்செப்ட் பண்ணி அதன் பேரில் வந்து நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிடும்.
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
சார், சைபர் கிரைம் நம்பர் வந்து பல நேரங்களில் எடுக்கிறது இல்லை, ஃபோன் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
நீங்கள் இப்போயே வந்து டெமோ பார்க்கலாம். யாராச்சும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுன்ற நம்பர் கால் பண்ணுங்கள், எவ்வளோ நிமிஷத்தில் உங்களுக்கு அட்டன் பண்ணுறாங்க, எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே செக் பண்ணிட்டு போயிடலாம்.
சார், இதுவரையிலும் சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி வழக்குகள் எவ்வளோ நம்ம மாவட்டத்தில் பதிவு பண்ணியிருக்கு, அதில் எவ்வளோ தீர்வு கண்டிருக்கிறோம்?
ஓகே, நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வழக்குகள் வந்து இது சம்மந்தமாக சிஎஸ்ஆர் ப்ளஸ் எஃப்ஐஆர் ரெண்டுமே வந்து பதிவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது கோடி ரூபாய் அளவுக்கு வந்து குற்றங்கள் வந்து நடந்திருக்கு. நம்ம இதில் பார்த்தோம்னா க ருபீஸ் டேர்ம்ஸில் பார்த்தோம் அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு கோடி ரூபா ஒர்த்துள்ள அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஃப்ரீஸ் பண்ணி அதில் பாதிக்கு பாதி ரெண்டு கோடி ரூபாய் ஒர்த்துள்ள அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து திரும்ப ரிட்டனே வந்து பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது வந்து ஃபினான்சியல் ஃப்ராடு சம்மந்தமாக. இதில் நான் ஃபினான்சியல் ஃப்ராடு, இப்போ இந்த ஃபேஸ்புக்கில் என்னோடய ஃபோட்டோ வந்து மார்ஃபிங் பண்ணிட்டாங்க, இல்லை என்னோடய ப்ரொஃபைல் மாதிரி வந்து ஒரு ஃபேக்காக வந்து ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றங்களை நம்ம நிறையா பதிவு பண்ணி அதில் உடனடியாக வந்து நம்ம தீர்வும் கண்டிருக்கோம்.
சார், இந்த மாணவர்களோட இன்டர்
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் பார்த்தா காசு வருதுன்னு சொல்லி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு சார். கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அது சைபர் கிரைமில் வருமா?
கண்டிப்பாக வருங்க. இங்கே பாருங்க, நம்ம சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் உங்களை ஏமாத்துறதுக்கு ஏமாத்துறவங்க நிறைய வழிமுறைகளை வந்து கையாண்டுருவாங்க.
நீங்கள் தான் அதை அவங்க உங்களை ஏமாத்துறாங்களா இல்லையா அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசித்து வந்து பண்ணணும். நீங்கள் உங்கள் மொபைலுக்கு வருது, இல்லை நீங்கள் ஒரு வெப்சைட்டில் ஒரு லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வர்ற எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடக்கூடாது. உங்ககிட்ட ஆசை வார்த்தைகளை தூண்டி உங்களை ஏமாத்துறதுக்கு எண்ணற்ற நபர்கள் வந்து கண்ணுக்கே தெரியாத நபர்கள் அந்த சைபர் வேர்ல்டில் இருக்காங்க. அதிலிருந்து நம்மளை பாதுகாக்க வேண்டிய மிக முக்கிய பொறுப்பே நமக்கு தான் இருக்குது. அதை நம்ம சரியாக பண்ணலை, அந்த வருமுன் காப்போம் அப்படிங்கிறத சரியாக நம்ம செயல்படுத்தலை அப்படின்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த விளைவுகளை நம்ம தான் வந்து சந்திக்கணும். ஸோ மக்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அட்வைஸ், தயவு செஞ்சு எதையுமே டக்குன்னு கிளிக் பண்ணாதீங்க. யார் என்ன சொன்னாலும் உடனடியாக வந்து நம்பிடாதீங்க. யாருமே உங்களோட பர்சனல் டேட்டாவை கேட்கவே மாட்டாங்க. பேங்க்லேருந்து கேட்க மாட்டாங்க, போலீஸ்லேருந்து கேட்க மாட்டாங்க, இல்லை கவர்மெண்ட்லேருந்து யாருமே உங்களோட பர்சனல் டேட்டாவை கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அந்த மாதிரி வந்தது அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக எங்கள் போலீஸை கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அந்த கன்சர்ன் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இல்லை கன்சர்ன் பேங்க்கை நேரடியாக போய் கான்டாக்ட் பண்ணணும். எல்லாத்தையும் உட்காந்த இடத்துல இருந்தே நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களை ஏமாத்துறவங்க கண்டிப்பாக உங்களை ஏமாற்ற தான் செய்வாங்க.
இப்போ மாணவர்கள் வந்து உங்களை நேரடியாக சந்திக்கலாம், அந்த இது சம்மந்தமாக இன்டர்ன்ஷிப் அப்படி?
தாராளமாக சந்திக்கலாம். நம்ம இங்கே த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க எல்லா இன்ஜினியரிங் காலேஜஸில் இருக்க மாணவர்கள் அவங்க நிறைய அவங்களுக்கு திறமைகள் இருக்கும், நிறைய கற்றுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கும் நிறைய இந்த மாதிரி கேசஸ் வருது, அதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அது எல்லாத்தையும் எங்களால் மட்டும் சார்ட் அவுட் பண்ண முடியும். அந்த மாணவர்கள் எங்கிட்ட வந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்டர்ன்ஷிப்பும் கொடுப்போம். அவங்க எப்படி இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத எங்களோட சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணலாம்.